30 வயசுக்கு தான் அந்த கல்யாணமே நடக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்து எல்லாமே தடங்கள் ஆகிட்டு தான் இருக்கும். அதனால் வந்து வந்து வருத்தப்படாதீங்க. வரும் காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைய வரைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து என்னடா மன கவலை, கல்யாணம் ஆகலையே, இந்த மாதிரி வந்து மன வருத்தத்துக்கு வேண்டாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லாதனால நீங்கள் வந்து ஒரு 2 மாதம் ஆச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன கோயில் தேதியில் வழிபாடு பண்ணிடலாக்கா 3 மாதத்தில் உங்களுக்கு கல்யாணம் நடந்துடும். வேலை வாய்ப்பு 3 மாதத்தில் கிடைக்கும். அது ஒரு அற்புதமான தேதி நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் 6ல் வந்து வேலை வாய்ப்பில் பார்த்தா தொழிலில் வந்து தொழிலாளர்கள் மூலம் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்குமே தவிர உங்களால் எவ்வளோ உழைச்சாலும் உங்களுக்கு கையில் 5 காசு நிற்காதுங்க ஐயா. அதனால் வந்து வேலை ஆட்களை பயன்படுத்தி அவங்க மூலியம் தான் நீங்கள் லாபத்தை பார்க்கணும். அது சொந்த தொழில் வந்து நல்லாவே இருக்குது உங்களுக்கு. ஆனால் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அன்னைக்கு பேருக்கு நல்லா இருக்குது. அந்த தொழிலெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் வந்து தொழில் செய்கிறவங்களுக்கு சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, போகிற இடத்துல பக்குவமாக எல்லோரும் அனுசரித்து போங்க. நீங்கள் குருவாழ குருவே துணை. அக்டோபர் மாதம் 2024க்கு உண்டான பலனை நாம் இப்போது காண இருக்கிறோம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு அருமையான ஒரு பலனை இதுவரையில் இருந்த ஆட்சியில் இருந்தாலும் இதுவரை ஒரு நற்பலன் தான் உங்களுக்கு கொடுப்பார். கெடுதல் அதிகம் செய்ய மாட்டார். கும்பராசி ஏழரை சனி ஓடிட்டு இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் தர மாட்டார். வக்கர நிலை வரும்போது உண்மையிலே உங்களுக்கு அருமையாக சூப்பரான நல்ல பலனே கொடுப்பார். நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. அதனால் இது ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல பொற்காலம் என்றே சொல்லலாம் கும்பராசிக்கு. அது தொழிலிலும் சரி முதலீடிலும் சரி எது இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுப்பார். உங்களுக்கு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே பிரிஞ்சு இருந்தாலும் அந்த தோஷம் நீங்கிடுச்சு. பிரியாமல் இருந்தாலும் அதாவது பிரிஞ்சு ரொம்ப தூரத்தில் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு குடும்பம் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வந்து அதை பார்த்துக்கலாம். நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்குண்டான பரிகாரம் பண்ணால் உடனடியாக நீங்கள் கணவன் மனைவி ஒன்று சேர ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது என்ன பரிகாரம் நான் கடைசியில் சொல்கிறேன் உங்களுக்கு. குடும்பத்தில் வந்து வாக்குவாதங்கள் நிறைய இருக்குது. குடும்பத்தில் தான் உங்களுக்கு சிக்கல் நிறைய காட்டுது உங்களுக்கு. அதனால் குடும்பத்தில் குடும்பமான வரையில் எல்லாருக்கும் அனுசரித்து போங்க. நீங்கள் அது அனுசரித்து போக போக அவ்வளோ நல்லது உங்களுக்கு. குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லை, தூக்கம் கிடையாது, அலை மோதுறீங்க, பல விதமான யோசனைகள் இருக்குது உங்களுக்கு. படுத்தா தூக்கம் கிடையாது இரவில். இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து கவலை அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ராசி இருக்குது. நீங்கள் அதுக்கு உண்டான பரிகாரம் நான் கடைசியாக சொல்கிறேன். அது மாதிரி பயன்படுத்தினா எல்லாம் அதுலேருந்து விடுதலை ஆகிடலாம். அதுக்கு உண்டான கோயில் நீங்கள் இல்லைனாக்கா நான் சொல்கிற தேதியில் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்கும். 14/10/2024 அன்றைக்கி போயிட்டு நீங்கள் பச்சை அம்மன் வழிபடலாம். இல்லைன்னா அருகில் இல்லை துர்கை அம்மன் கோயில் வழிபடலாம். இது வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், இந்த கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தாங்க இல்லை பிரிப்பற சூழ்நிலை இருந்தாலும் இவர்களுக்கு ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக தரும் உனக்கு. அதனால் வந்து குடும்பம் தான் ரொம்ப பாதிக்குது இந்த ராசிக்கார நேயர்களுக்கு. இதை வந்து பக்கமாக பார்த்துங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் பங்காளி உறவுகள், மற்றபடி நம்ம சமுதாயத்தில் எப்படி இருக்குன்னா, சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் தான் இருக்குது. உங்களுக்கு அவருக்கு என்ன பரவாயில்லப்பா, அவரும் நல்ல மனுஷன்டா, ஒரு நல்ல பேர் வாங்குறீங்க நீங்கள். அதனால் படிப்பும் இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் படிப்பு தடைப்படுது. அதனால் வந்து அதை கொஞ்சம் கவனம் அக்கறை செலுத்துங்க. கையில் வந்து பச்சை படிக்கிற மாணவர்கள் கையில் ஒரு பச்சை கயிறு எப்பவுமே கட்டிகிட்டு இருந்தீங்களா உங்களுக்கு படிப்பு நல்லா ஒரு இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, வேலை வாய்ப்பு தேடி இருக்கிறவங்களுக்கு நவகிரகத்தை வந்து 9 முறை 9 வாரம் போங்க. நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் ஆகலையா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் தடை வந்து இருந்தால் தடை கண்டிப்பாக ஆகும். குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 30 வயசுக்கு தான் அந்த கல்யாணமே நடக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு முன்னாடி இருந்து எல்லாமே தடங்கள் ஆகிட்டு தான் இருக்கும். அதனால் வந்து வந்து வருத்தப்படாதீங்க. வரும் காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைய வரைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து என்னடா மன கவலை, கல்யாணம் ஆகலையே, இந்த மாதிரி வந்து மன வருத்தத்துக்கு வேண்டாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லாததுனால நீங்கள் வந்து ஒரு 2 மாதம் ஆச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன கோயில் தேதியில் வழிபாடு பண்ணிடலாக்கா 3 மாதத்துல உங்களுக்கு கல்யாணம் நடந்துடும். வேலை வாய்ப்பு 3 மாதத்துல கிடைக்கும். அது ஒரு அற்புதமான தேதி நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இருப்பத்தில் இப்போ தான் ஒரு தோஷம் காட்டுது உங்களுக்கு. குடும்பம் இருக்கிற இடத்துல ஒரு தோஷம் காட்டுது. அந்த தோஷ நிவாரணத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சாம்பிராணி வாசனை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாம்பிராணி வகை காட்டுங்க வீட்டில். உள்ள இருக்கிற கெட்ட சக்தியெலாம் வெளியே ஏறிடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷம்லாம் விலகிடும். வீட்டில் அந்த இருக்கிற இடத்துல இருந்த சண்டை சச்சரவு எதுவும் இல்லாமல் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கலாம். நீங்கள் நைட்டில் தூக்கம் வராத காரணமாக அந்த தோஷத்தினால்தான். வெளியே போனால் ஒரு வேலை ஆகலைன்றது அந்த தோஷம் இருப்பிடத்தில் தோஷம் இருக்கிறதுனால அது சாமானிய பார்க்க போனீங்கன்னா அருமையாக வேலை செய்ய உங்களுக்கு எந்த கஷ்டம் கிடையாது. இடம் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தள்ளி போடுங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது இதெல்லாம் கொஞ்ச நாள் தள்ளி போட்டிங்கனாக்கா 2 மாதம் தள்ளி போட்டு வேலை செய்யலாம். நீங்கள் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட ஒரு சமநிலையாக தான் இருக்கிறதுனால வந்து எதுவும் புது முயற்சிகள் எதுவும் செய்யாதீங்க. புதுசாக எதுலேயும் இறங்காதீங்க. இப்போ எப்படி இருக்குங்களோ அதே மாதிரி இருங்க. வாழ்க்கையில் வந்து இந்த ஒரு மாதம் மட்டும் அப்படி இருங்க. சுப செலவுகளும் விரயம்லாம் நிறைய இருக்கிறதுனால வந்து வர வேண்டிய இடத்துலேருந்து வர வேண்டியதெல்லாம் காசெல்லாம் கூட தாமதமாக தான் ஆகும் உங்களுக்கு. அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண எல்லாம் நல்லதாக நடக்கும். கேட்ட இடத்துல பணம் வராது, சிக்கல் நிறைய இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அந்த ஆஞ்சநேயர் வழிபாடுங்க, பச்சையம்மா வழிபாடுங்க, ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு மனசாந்தி கொடுக்கும் அந்த மாதத்தில் உங்களுக்கு. பிள்ளைகள் வந்து பார்த்தாக்கா உங்களுக்கு வந்து இப்போ வந்து வந்து பிள்ளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காதல் விவகாரத்தில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது பிள்ளைகள். அதனால் வந்து அதை கொஞ்சம் பக்குவமாக பார்த்துங்க. விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க, படிப்பில் ஆர்வம் குறைவாக இருப்பாங்க. அதனால் வந்து முக்கியமாக வந்து கவனம், பசங்க மேலே ஒரு கண் இருக்கணும் உங்களுக்கு. அவங்கள என்ன நடவடிக்கை, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, யாருக்கிட்ட ஃபோன் பேசுகிறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் வந்து உங்கள் பசங்களோட நீங்கள் வந்து ஒரு வர வேண்டிய ஆபத்துலேருந்து தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு காட்டுது. அதனால் வந்து படிக்கிற பசங்க, காலேஜ் போகிற பசங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். புது புதிய நண்பர்கள்லாம் கிடைப்பாங்க. அதனால் வந்து பக்குவமாக தான் பழகணும் நீங்கள். அது வந்து பிள்ளைகளுக்கும் வந்து ஒரு அவ்வளோ சிறப்பான நேரமாக இல்லை இது. வயசானவங்களுக்கு வந்து பரவாயில்ல, வயசானவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. வயசானவங்களாம் வந்து ஆரோக்கியம் மட்டும்தான் கொஞ்சம் குறைய காட்டுது. நல்ல ஜீரணமாகிற மாதிரி திட உணவை சாப்பிடாதீங்க. அதனால் வந்து நல்லா ஜீரணமாகவே சாப்பிடுங்க. பழ வகைகள் சாப்பிடுங்க, வாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து வயசானவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸ் பண்ணலாம். இது வந்து ஹாஸ்பிட்டல் செலவை உங்களுக்கு கூடுமான வரையிலும் குறைச்சிக்கலாம் நீங்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் வந்து வாக்கிங் கூடுமான பண்ணுங்கள் நீங்கள். அதே வந்து பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு ஆடுவாங்க. இதெல்லாம் நீங்கள் விட்டு தான் பிடிக்கணும் நீங்கள். அதனால் வந்து நீங்கள் விட்டு பிடிச்சி உங்கள் குடும்பத்தை கொண்டு போங்க. ஆறில் வந்து வேலை வாய்ப்பில் பார்த்தா தொழிலில் வந்து தொழிலாளர்கள் மூலம் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்குமே தவிர உங்களால் எவ்வளோ உழைச்சாலும் உங்களுக்கு கையில் 5 காசு நிற்காதுங்க ஐயா. அதனால் வந்து வேலை ஆட்களை பயன்படுத்தி அவங்க மூலியம் தான் நீங்கள் லாபத்தை பார்க்கணும். சொந்த தொழில் வந்து நல்லாவே இருக்குது உங்களுக்கு. ஆனால் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அன்னைக்கு பேருக்கு நல்லா இருக்குது. அந்த தொழிலெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் வந்து தொழில் செய்கிறவங்களுக்கு சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, போகிற இடத்துல பக்குவமாக எல்லோரும் அனுசரித்து போங்க நீங்கள். அதான் அம்மா அதே மாதிரி பார்த்தா அம்மாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் சண்டை சச்சரவாக காட்டுது இப்போ உங்களுக்கு. அதை தவிர்த்து கொஞ்சம் நல்ல உறவு மேம்படுத்தலாம். அப்பா கூட அம்மா கூடவும் அமாவாசை வழிபாடு, அமாவாசை அன்றைக்கி உங்களுக்கு வந்து அப்பா அம்மா ஆசீர்வாதம் வாங்குங்க, துணிமணி எடுத்து கொடுங்க அப்பா அம்மாவுக்கு. இதெல்லாம் இன்னும் நல்லா கவனி. அப்பா அம்மாவை நீங்கள் எந்த அளவுக்கு கவனிக்கல அது ஒன்று தான் உங்களுக்கு ப்ளஸ். கோயிலுக்கு போகிறத விட அப்பா அம்மா கவனிக்கிறது ரொம்ப அருமையான பரிகாரமாக நிற்கிது உங்களுக்கு. அதனால் அப்பா அம்மாவை கவனிங்க, அவங்களுக்கு வந்து வேண்டியதை கொடுங்க. அவங்களுக்கு அவங்களுடைய சாபத்துக்கு ஆளாகாதீங்க நீங்கள். அதுதான் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு படியான ஒரு பரிகாரமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம் நீங்கள். அதே மாதிரி வந்து இப்போ தொழில் அம்மா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து லாபகரமான ஒரு மனைவியால் எப்படி பார்த்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மனைவியால் கொஞ்சம் மனசங்கடம் காட்டுது உங்களுக்கு. அந்த மனசங்கடம் போக்குறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அனுசரித்து போங்க, அவங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுங்க. அவங்க கூடுமான அளவுக்கு விட்டு பிடிங்க. நீங்கள் விட்டு பிடிச்சிங்களா உங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். நீங்கள் சுக்கிரனை வந்து உங்களுக்கு நல்ல நட்பாக தான் இருக்கார். அதனால் வந்து நீங்கள் வந்து மனைவியை வந்து திட்டுனாகவே சுக்கிரன் வீட்டில் இருக்காது. அதனால் வந்து மனைவி வந்து எந்த அளவுக்கு பாராட்டி பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு கையில் காசு நிற்கும், பண கஷ்டங்கள் விலகும். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? இதை எடுத்துக்கிட்டு நான் சொன்ன தேதியிலேருந்து கோயிலுக்கு போய்ட்டு வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு மற்றது எல்லா கஷ்டங்களுக்கும் நீங்கும், சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.